மூவ் பண்ணிக்கியா?
அது வந்து குடி தண்ணி கிராமத்துக்கு யாரும் அந்த தண்ணி கால கையா கழுவிடக்கூடாது.
வணக்கம் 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 வணக்கம். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
போட்டு. ரெண்டு செட்டா ஒரு செட்டா?
இன்னொரு அரை கிலோமீட்டர் நடந்ததுன்னா எல்லாம் வந்துருமே பச்சைக்குடி.
ரெண்டு செட்டா அது? போட்டேன் போட்டேன் போட்டேன்
ரெண்டாவது செட்டுக்கு இறங்கிடணும்.
இங்கே சாய்டு வரீங்களா எல்லாரும்?
போட்டேன்.
பேக்கை கழட்டி வச்சுக்கிறேன்.
ரெண்டாவது செட்டுக்கு இறங்கிடணும்.
ஆ இறங்கிடுவோம் இறங்கிடுவோம்.
ஏனே இந்த மாட்டை முதல்ல நல்லா போட்டா பிடிக்கணும்ல. முடியல.
போட்டு.
போடுமா கொண்டிருக்கின்றார். செவல்பட்டி கிராமம் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுகின்ற கோவில் திருவிழாவில் மொத்தம் 19 19 19 வண்டிகள்.
ஒரு ஸ்டாரா?
மைக்கெட்டுக்காரர் யார் உள்ள இருக்கீங்களா? எரிச்சரிக்கிற மாதிரி இருக்கியா? பாரியா தம்பி கொஞ்சம். ஆமா, போட்டுமியா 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 மைக்கண்டி போட்டுமியா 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 ஓட்டுன தம்பி டிரைவர் நீங்க என்ன தம்பி நாங்க ஒண்ணு இறங்கிக்கிறோம், நீங்க பேசுங்க, எங்களுக்கு தெரியும். போட்டுமியா மைக்கண்டி
நீ சும்மா
வரச்சல் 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 போட்டுமியா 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 மைக்கண்டி.
நீ
தேஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 19 19 19 வண்டிகள் தேஞ்சிட்டா பறக்குதியா செவல்பட்டின் இனிமையான மாலை பொழுதினிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி, இனிமையான காட்சி.
நீ மட்டும் பார்த்து ஓட்டிக்க. ஒரு சாயடா அங்கே போச்சு, சக்கரம் போச்சு. போட்டேன் போட்டேன்.
காளிமுத்து காளிமுத்து நினைவாக எம் முத்து பிரகாஷ் நீரலை புதுப்பட்டி முத்து சகானா முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அப்படியே விடு, மாடை விடு, மாடை விடு. போட்டேன் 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 போட்டேன்.
ஆ வேணாம் வேணாம் வேணாம், இந்த மாடை விடு. ஓரத்தை ஓரம் கட்டிக்க. ஹலோ சொல்லுஜா, இதை சொல்லு சுரேஷ். எது லைவ் இங்கிட்டு போக முடியாது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணுஜா. இது மொத்தம் 4 செட்டாக பிரிச்சுக்க.
போட்டு போட்டு மைக்கண்டி போட்டுமியா போட்டுமியா.
28, 32, 37.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சொன்ன எல்லா
ஆமாம்மா சரி.
நடந்து கொண்டிருக்கின்ற தேஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக காளிமுத்து நினைவாக
ஆ லெஃப்ட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு.
முத்து சகானா இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பொறுமையா ஏரியா, பொறுமையா ஏரியா, ஏன் அவசரப்படுற?
இல்லை ஓரம் கட்டுச்சையா?
பொறுமையா ஏரியா.
ஃபுல்லாக இறங்கி ஓரம் கட்டு. அந்த இதில் இருந்து அந்த பைக்கை ஒட்டி நிப்பாட்டு. இறக்கு கீழே இறக்கு. ஏன்னா சைட்டில் தான் வரும், ரொம்ப கீழே வரும். அதுதான். சரி இந்த வரேன். ஆ டக்கு டக்கு டக்குன்னு போனேன், கொடி வந்துடுறேன். ஆ போட்டு மூவ் பண்ணு. ஆ போட்டு போட்டு போட்டு. ஆத்தா திரும்பிச்சா? ரெடியாக இருந்துச்சா? சரி ரெடி. ஏய் மாடு திரும்பிடுச்சு, இல்லை திருப்பிடு. ஆ ஏய் நிப்பாட்டு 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 நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. ஏய் முள்ளு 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 இங்கே ரொம்ப போகணும் ரொம்ப போகணும். போச்சு முள்ளு. என்ன
போட்டு ஏத்து பாரு, அப்படியே
இங்கே நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டிக்க. ஆ நிப்பாட்டிக்க, போட்டு நிப்பாட்டி, இறக்கி நிப்பாட்டிக்க.
போட்டு போட்டு மைக்கட்டி போட்டுமியா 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 மைக்கட்டி. ஏத்து மாடியா ஏத்து மாடியா ஏத்து மாடியா ஏத்து மாடு ஏத்து மாடு வருது.
ஓரங்கட்டி ஓரங்கட்டி இல்லைன்னா ஓரங்கட்டிரு. போ பாதை இல்லைன்னா ஓரங்கட்டிரு. போயிரு போயிரு. இல்லைண்ணா ஓரங்கட்டியா ஜெயா, ஓரங்கட்டியா. போட்டு போட்டு.
ரொம்ப வைக்கேன்.
பையா பையா.
அட்வான்ஸா ஓடிக்க தப்பே கிடையாது. அட்வான்ஸா மாட்டை ஓடிக்க.
போட்டேன் போட்டேன்.
மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு.
போட்டேன் போடி.
நடந்து கொண்டிருக்கின்ற தேங்கிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பத தர்சினியா பாருங்க பாருங்க. முதலாவதாக தர்சினி தேனி மாவட்டம். முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா.
எட்டாவது சீட்டு, எட்டாவது சீட்டு வந்து
தர்சினி தானே? தர்சினி, தர்சினி தான், தர்சினி தான். முதலாவதாக தேனி மாவட்டம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பாடுவதந்தல். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பாடுவனந்தல் சிவசக்தி நினைவாக வீரவெயில் பாண்டியன் ஏ வேப்பங்குளம்.
ஓட்டுறேன். ஈபியில் வேலை ஃபோர்மேன்.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் காளிமுத்து நினைவாக எம் முத்து பிரதர் முத்துக்காலை நீராவி புதுப்பட்டி. மாவட்டத்துக்கு ஒரு மாடு முத்து சகானா மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம்.
3 வண்டிகள் தனியாக, 19 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார். தெரிஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் போட்டு மைக்கண்டி.
ஏய், டயர் சுத்துது. போட்ட போட்ட.
கோர்ட்ல நிக்கிறாள் வளைக்கங்க, கோர்ட்ல நிக்கிறாள் வளைக்கங்க. போட்டு போட்டு சைட்ல ஓடி ஆறாத, சைட்ல ஓடி ஆறாத, சைட்ல ஓடி ஆறாத, சைட்ல ஓடி ஆறாத,
ஏய், நிப்பாட்டா.
சைட்ல ஓடி ஆறாத, யாரும் ஓடி ஆறாத. டேய் டேய். முதலாவது தேனி மாவட்டம் தர்சினி, இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம். போட்டு
போட்டு போட்டு போட்டு ஜெயா போட்ட.
இல்ல பாடுங்க முத்துராம். வெள்ளைக்கு வரல, வெள்ளைக்கு வரலாம். தவறு தவறு. வேணா கொடுப்பா, வேணா கொடுப்பா.